நாராயண போட்டி அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலி எதுக்காக பார்த்தீங்கன்னா, நீண்ட நாள் கழிச்சு ஒரு காணொலி போடுறோம். பல தவிர்க்க முடியாத காரணத்தினால காணொலி முழுமையாக போட முடியல. பல வரலாறு பேசணும்னு சொல்லியிருந்தோம். எம்பெருமானுடைய அவதாரங்கள் பற்றி பேசணும்னு சொல்லியிருந்தோம். ஆழ்வார்களுடைய வரலாறு பேசணும்னு இருந்தோம். ஆண்டாளுடைய வரலாறு பேசணும், கோவிலோட வரலாறு பேசணும்னு பல பல விஷயங்கள் சொல்லியிருந்தோம். ஆனால் சரிவர அமையலை, இந்த சூழ்நிலைக்கு மாறி போயிடுச்சு, அதனால் அமையலை. எம்பெருமான் ஜிஆர் சுவாமிகள் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஆழ்வாருடைய வரலாறு பற்றி பேசியிருப்பார். கோவிலோட வரலாறையும் அவருடைய வரலாறுகள், ஆழ்வாருடைய 3 ஆழ்வார்களுடைய வரலாறையும் பேசியிருப்பார். அவர் வாயில பேசணுன்றதுக்காக தான் அவரை பற்றி நம்ம கேட்டு எடுத்து ஒரு நேரங்களை ஒதுக்கி நம்ம கௌசன் யானை ஒதுக்கி அதை செஞ்சுருக்கா. நம்ம சேனலில் இருக்குது, எல்லோரும் பாருங்கள். மிக அழகாக இருக்கும். அதாவது உச்சரிப்பு நம்ம சொல்கிறத விட அவர் சொல்ல அந்த உச்சரிப்புங்கிறது நல்லா அருமையாக இருக்கும், கேட்பதற்கு இனிமையாக இருக்கும். அதை கேட்டு பார்த்தா உங்களுக்கு தெரியும். அதை போய் பாருங்கள். நம்ம சேனலில் இருக்குது. எல்லாத்தையும் யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம், யூடியூப் எல்லாத்துலேயுமே இருக்குது. எல்லாத்துலேயும் பாருங்கள். டெலகிராமில் நம்மளோட லிங்க் இருக்கும், அதில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதில் எல்லாத்தையும் பாருங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து ஆதரவு தெரிவிங்க. இந்த காணொலி எதுக்காக கேட்டிங்கன்னா, இந்த பெருமாள் சன்னதியை பற்றி நம்ம திருவிக்கிர சன்னதி பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை மூடிட்டாங்க, மதிய நேரங்கள்லாம் மூடிடுவாங்க சொல்லி பல பேர் சொல்லியிருக்காங்க போல இருக்குது. அது யாருக்கும் தெரியல. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சனிக்கிழமை மட்டும் புரட்டாசி மாதம் சனிக்கிழமை மட்டும் முழுமையாக திறந்திருக்கும். நம்ம பெருமாள் கோயில் பார்த்தீங்கன்னா காலையில் 4:30 மணிக்கு விஸ்வரூபம் நடக்கும். அதே மாதிரி நித்தியப்படி பூஜைகள் நடக்கும். அதன் பிறகு அனுமதி கொடுப்பாங்க. நீங்கள் முழுமையாக பார்க்கலாம், நாள் முழுவதும் பார்க்கலாம், பெருமாள் சந்திக்கலாம், தரிசனம் செய்யலாம், அவரோட அனுகிரகம் பெறலாம். சனிக்கிழமை மட்டும் புரட்டாசி மாதம் சனிக்கிழமை முழுமையாக திறந்திருக்கும். அதே விசேஷ காலங்களில் முழுமையாக திறந்திருக்கும். இப்படி தான் நம்ம கோவிலோட இது இருக்கும். அதில் நேரம் கொடுத்துருக்கும், ஆனால் பல பேர் பார்க்கல. அதை இப்போ தெரிஞ்சுக்குங்க. சனிக்கிழமை இந்த புரட்டாசி மாதம் சனிக்கிழமை மட்டும் கோவிலானது முழுமையாக திறந்திருக்கும். அதை மனசில் வச்சுங்க, எப்போதும் தரிசனம் செய்யலாம். மற்ற நாட்கள் பார்த்தீங்கன்னா 1 மணிக்கு நடை சாத்தப்படும். முதல்ல 12 மணிக்கு மூடுவாங்க, 1 மணி ஏன் காரணம் கேட்டிங்கன்னா, காலையில் 10 மணிக்கு திருமஞ்சன உற்சவம் நடக்கும். இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் உற்சவம் நடக்கும். திருமஞ்சனம் வந்து காலையில் 10 மணிக்கு நடக்கும். அதன் பிறகு தவிர்த்து 10:30 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா திருக்கல்யாண உற்சவம் நடக்கும். அது 1 மணிக்கு முடிய வரும். 1 மணிக்கு முடிந்து பிரசாதங்களை விநியோகம் பண்ணி நடை சாத்துவாங்க. அதன் பிறகு 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் 4 மணிக்கு திறப்பா கோயில் திறந்துருவாங்க. ஆனால் 6 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா விளக்கு பூஜையும் ஊஞ்சல் சேவையும் நடக்கும். இது தொடர் ரெகுலராக நடந்துட்டு இந்த மாதம் முழுவதும் நடக்கும். அனைவரும் தவறாமல் கலந்துக்கிட்டு ஒரு நாள் ஒதுக்கி அதை வந்து பாருங்கள், நல்லாயிருக்கும், நல்லபடியாக பார்க்கலாம், எம்பெருமான அனுகிரகம் பெறலாம். அனைவருக்கும் வணக்கம், நன்றி, வணக்கம். இந்த மனசில் வச்சிங்க, எல்லாரும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.